108 Divyadesangal. திருத்தலம் 2, உறையூர் அழகிய மணவாளர் கோயில். புராண பெயர்கள் திருக்கோழி, உறந்தை, நிகழாபுரி, திருவுறையூர், உறையூர். அமைவிடம் உறையூர், திருச்சி. மூலவர் அழகிய மணவாளன், தாயார் கமலவள்ளி நாச்சியார். சோழ நாட்டு அரண்மனை யானை இங்கு வந்தபோது கோழி ஒன்று யானையை தாக்கி ஓடச் செய்ததால் கோழியூர் என்ற பெயர் ஏற்பட்டு அது பின்னர் திருக்கோழி என மாறிற்று. மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார் எழுதிய பெரிய திருமொழியில் ஒரே ஒரு பாசுரம். திருப்பாணாழ்வார் அவதரித்த திருத்தலம். தலவரலாறு. துவாபர யுகத்தில் தர்மவர்மாவின் வம்சத்தில் வந்த நந்த சோழன் தமக்கு புத்திர பாக்கியம் அருள திருவரங்கத்து பெருமாளை வேண்டி வர தாயார் தாமரை ஓடையில் சிறு குழந்தையாக கிடக்க கமலவள்ளி என பெயரிட்டு தம் மகளாக வளர்த்த மன்னன் கமலவள்ளி திருமண கோலத்தில் அரங்கநாதனுடன் மறைந்த பின்னர் திருமண நினைவாக நந்த சோழ மன்னர் எழுப்பிய திருக்கோயில். கலியுகத்தில் மண்ணில் மறைந்த இப்பகுதியை மீட்டு சோழ மன்னன் இப்பொழுதிருக்கும் பெருமாளையும் தாயாரையும் பிரதிஷ்டை செய்து அமைத்த திருக்கோயிலே தற்போது உள்ளது. அடுத்த பகுதி திருத்தலம் 3, உத்தமர் கோயில்.